கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஓசியா நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேக நேரத்திலே விடுதலை, அதாவது டெலிவரன்ஸ் என்பது ஒரு மனுஷனை தள்ளாட வைப்பதோ, நிலத்தில் உருளச் செய்வதோ, இல்லாட்டி அழ வைப்பதோ, வாந்தி எடுக்க செய்வதோ என்று அநேக நேரத்திலே ஜனங்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதாம்? இந்த இடத்திலே விடுதலை என்பது அறிவில்லாமையை ஆண்டவருடைய வெளிச்சம் மேற்கொள்ளுவதே அந்த விடுதலை என பார்க்கப்படுகிறது. நாங்கள் தரையிலே விழுந்து உருண்டு எழுந்தாலும் நம்முடைய உள்ளான மனம் மாறாவிட்டால் அங்கே எந்த மாற்றமும் வராது. பாருங்க, வேதத்திலே சத்துருவை அந்தகார பிரபு என்று ஆண்டவர் அழைக்கிறார். பிரபு என்றாலே முதன்மையானவன் என்பது பொருள்படும். அந்தகாரம் என்றாலே அங்கே இருள் என்று தான் பொருள்படுகிறது. அப்ப இருளின் முதலாவது நபரே அவனாகத்தான் பார்க்கப்படுகிறான். அறியாமையின் முதலாவது நபரே அவனாகத்தான் பார்க்கப்படுகிறான். பிரியமானவர்களே, இன்று இந்த அறிவில்லாமையை நீங்கள் வெறுக்க தொடங்குங்கள். அதை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க மறுக்க தொடங்குங்கள். தேவனுடைய வார்த்தையை, வெளிச்சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த வார்த்தை உங்கள் உள்ளான மனதை மாற்றி உங்கள் உள்ளான இருதயத்தை நிரப்பி அங்கே இருக்கக்கூடிய இருளை விரட்டக்கூடிய வல்லமை நிறைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் சிந்தனைகள் மாறும் பொழுது நீங்கள் உண்மையிலேயே சுயாதீனனாய் மாறுகிறீர்கள். தேவனுடைய வார்த்தையில் வரும் அறிவு எந்த ஜெபத்துக்கும் மேன்மையான ஒரு விடுதலையை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வரக்கூடியது. பிரியமானவர்களே, இன்று ஒரு தீர்மானத்துக்குள் வாருங்கள். தேவனுடைய வார்த்தையை தினமும் உங்களுடைய வாழ்க்கையிலே எடுக்கிறதுக்கு மறந்து விடாதீர்கள். அறிவில்லாமையை உங்கள் வாழ்க்கையை விட்டு தூர துரத்துங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் பொருளாதாரம், ஆரோக்கியம், அழைப்பு, உங்களுடைய எந்த பகுதியா இருக்கட்டும், ஆண்டவருடைய வெளிச்சத்தை நாடுங்கள். அது வந்த இடத்திலே உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று சொல்லுங்கள், நான் அறியாமையை வெறுக்கிறேன், அறியாமையிலே வாழ நான் மறுக்கிறேன், அறியாமைக்கு நான் இனி அடிமை அல்ல. கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களை பூரண தேவ வார்த்தையின் அறிவினாலே நிரப்பி நடத்துவாரா. God bless you.
பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. சொல்லுங்க, பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய். எதனால தெரியுமாமே? கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வி. சொல்லி பாடுங்க. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை. நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க, சொல்லுங்க. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர். எஸ், நீங்க சொல்லி பாடுங்க. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய். என் கீதமுமானீர், என் ரட்சிப்புமானீர், என் ஜீவனின் பலனானவரே. என் கீதமுமானீர், என் ரட்சிப்புமானீர், என் ஜீவனின் பலனானவரே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீர். சொல்லுங்காமே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீர். கரங்களை தட்டியாமே. கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை. சத்தமா சொல்லுங்காமே. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய். நீங்க சொல்லுங்காமே. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர். எதனால சேர்ந்து சொல்லுங்க. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை. நீங்க சொல்லுங்க, சத்தமா பாடுங்க. ஆமென். கேடகம் நீர், ஆமென், மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே. என் கர்த்தர் ஆதரவாய். சொல்லி பாடுங்க. பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே. என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே. என் கர்த்தர் ஆதரவாய். என் நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீர். என் நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீர். சொல்லுங்க, பசுமையாக நடத்திடுவீர். எதிர்.